அமைச்சர் kn.NEHRU அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கு சொந்தமான இடங்கள்ல எல்லாம் ரைடு அப்படிங்கிறது.
பழந்துன்னு கொட்டை போட்டால்னு சொல்லுவாங்கல்ல, அரசியல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா kn.NEHRUடைய அரசியல் யுக்தியாக இருக்கட்டும், அவருடைய படைபலம் என்ன மாதிரி இருக்குது, அந்த இடத்துல அன்பில் மகேஷே எது நினைச்சாலும் செய்ய முடியாத அளவுக்கு தான் kn.NEHRUவோட வேலை இருக்கு. இவர்கள் எல்லா நபரும் bjpயோடு இணக்கமாகத்தான் இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ANNAMALAI-ஐ மாற்றக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சதே வந்து திமுக தான், தெரியுமா உங்களுக்கு? annamalai எவ்வளவு மிக முக்கியமான நபராக திமுக பார்க்கப்படுகிறதுனா, இவர்களுடைய ஒட்டுமொத்த அரசியலை தூக்கி நிப்பாட்டுவதற்கு annamalai தேவைப்படுகிறார். அதிமுகவிற்கு annamalai தேவையில்லை. இவர் வந்து தேவையில்லாத சர்ச்சையான பேச்சை தனிப்பட்ட முறையில் எடப்பாடியை பேசினால அவர் இருக்கக்கூடாது. அப்போ இவங்க ரெண்டு பேரையுமே காம்ப்ரமைஸ் பண்றதுக்கான ஒரு யுக்தி தான் bjp செஞ்சது. annamalai அங்கே தூக்கிட்டோம், அதிமுக அலையன்ஸ் இல்லை.
இங்க சொல்றதெல்லாம் அதிகாரப்பூர்வமா எதுவும் நிரூபிக்கப்படலை, எல்லாம் குற்றச்சாட்டுகளாகவும் விமர்சனங்களாகவும் இருக்குதே ஒழிய
ed raid வந்தாலும் அதிகாரப்பூர்வமாக இது வரைக்கும் ஏதாவது நிரூபிக்கப்பட்டிருக்கா சொல்லுங்க? இப்போ வந்து kn.NEHRU வீட்டில் ரைடு நடந்துச்சு, என்ன நடந்துச்சு உங்களுக்கு? ஏதாவது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? பொன்முடி, கே கே எஸ் சார், யாருடைய ரைடும் எந்த ஒரு சிறிய பாதிப்பை கூட திமுக தலைமைக்கு ஏற்படுத்தாதானால் ஒரு சிலிண்டர் விலையை ஏற்றிட்டாங்களாமா, கவனிச்சிங்களா? ஐம்பது ரூபா ஏற்றிட்டாங்களாம். அதற்கு ஸ்டாலின் சொன்ன கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் எரிய வேண்டியது அடுப்பா வயிறா கேட்டாரா? இது கேட்கும்போது உங்களுக்கு என்னன்னு தோணுது?
மக்களுக்காக குரல் கொடுக்குறாருன்னு தோணுது.
இந்த ஈர வெங்காயம் மாதிரி தான் தோணும் நமக்கு. ஐம்பது ரூபா கூட்டினது முக்கியமாக, ஐயாயிரம் ரூபா கரண்ட் பில்லுக்கு நீ ஏற்றி வச்சிருக்கிற. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த நபர்களை எல்லாம் டார்கெட் செய்வது உதயநிதி டீம்.
உதயநிதி இது பாஜகவினுடைய அழுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ், பாஜகவுக்கு தகவல் கொடுப்பது யார்? உதயநிதி டீம். யார் அந்த உதயநிதி டீம்? எதற்காக செய்கிறாங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
சார், ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். முக்கியமான நிகழ்வுகளோட அதில் குறிப்பாக இப்போது அமைச்சர் kn.NEHRU அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கு சொந்தமான இடங்கள்ல எல்லாம் ரைடு அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஓரிரு இடங்கள்ல ரைடு முடிஞ்சிருக்கு. கோவையில் அண்ட் திருச்சியில் ஒரு வீட்டில் அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்சிருக்கு. சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல். இதுதான் தற்போதைய ஒரு நிலையாக இருக்குது. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கிறாங்க, தொடர்ந்து பேசலாம். பட் இந்த ரைடு பற்றின உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்னவாக இருக்கிறது உங்களுக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில்?
bjp தன் ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் செலுத்துவதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் மூத்த அமைச்சர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தை தன் கண்ட்ரோலில் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமான ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி நாளைக்கு ஒரு அலையன்ஸ் அதிமுகவும் bjp யும் ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட் போடும் பொழுது எந்த இடத்துல அவர்களுக்கு தேவை இருக்கிறது. ஏன்னா bjp மிக முக்கியமாக ஒரு பதினைந்து மாவட்டங்களை தேர்வு செய்து வைத்திருக்கிறது. அந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஜெயிக்கணுன்றதுல ரொம்ப முனைப்பாக இருக்கிறாங்க. இந்த மாவட்டத்தை நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும், இந்த மாவட்டத்திலிருந்து நம்ம ஆதிக்கத்தை இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே செலுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அஜெண்டா பேஸில் போகும் பொழுது இதற்கு யாரெல்லாம் இடையூறு? இப்போ திருச்சியை பொறுத்த வரைக்கும் kn nehru இருக்கிறாரு, இந்த பக்கம் அன்பில் மகேஷ் இருக்கிறாரு அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த ரெண்டு பேரையும் சரி கட்டணும். என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு யாரை தூக்கணுனாக்கா இந்த பழந்துன்னு கொட்டை போட்டால்னு சொல்லுவாங்கல்ல, அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா kn nehruவுடைய அரசியல் யுக்தியாக இருக்கட்டும், அவர் ஆரம்ப கட்ட காலத்தில் யாரோடு இருந்தெல்லாம் பயணப்பட்டு வந்தார், இன்றைக்கு அவருடைய படைபலம் என்ன மாதிரி இருக்குது, அந்த இடத்துல அன்பில் மகேஷே எது நினைச்சாலும் செய்ய முடியாத அளவுக்கு தான் kn nehruவோட வேலை இருக்கும். ஸோ அன்பில் மகேஷ் என்ன தான் வந்து உதயநிதிக்கு நெருக்கமாக இருந்தாலும் kn nehruவோட பங்களிப்பு என்பது களத்தில் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் செந்தில் பாலாஜிக்கு பட்ட டார்கெட் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இடி வந்து ஆயிரம் கோடி வந்து ஊழல்னு சொன்னதாக இருக்கட்டும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கக்கூடிய அழுத்தமாக இருக்கிறது. அடுத்து வந்து அவங்க மௌனித்து போகணும். உங்களுக்கு வந்து இத்தனாயிரம் கோடி ஊழல் இருக்கிறது, இத்தனாயிரம் கோடி சொத்து சேர்த்துருக்கீங்க, இந்த சொத்து எப்படி வந்தது, அதற்கான ஆவணம் கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அதற்கான ஆவணம் கொடுத்தால் சிக்கிட்டு சிறைக்கு போகணும். ஆவணம் கொடுக்காமல் போனால் அந்த நிலமெல்லாம் அரசாங்க நிலமாக கையகப்படுத்தப்பட்டு அரசாங்க கஜானாவுக்கு செல்லும். ஆனால் இதை தாண்டி சிறை செல்வதற்கு வ வழிவகை இல்லாத நபர்கள் என்ன செய்வாங்க? மேலிடம் எதை சொல்கிறதோ அதை கேட்பார்கள். நீங்கள் kn nehruக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, ரைட் நடந்துகிட்டு இருக்கு, எதுக்கு நிர்மலா சீதாராமன் போய் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, அது வந்து பழைய செய்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ போட்டு வந்துட்டு இருந்தது இல்லைங்களா, அது வந்து போலி நியூஸ் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ட் செக்லாம் பண்ணி போட்டிருக்காங்க.
நிர்மலா நிர்மலாவை சந்தித்தாரா இல்லையா அதற்கு முன்னாடி?
இல்லை, அது முன்னாடி அது நிர்வாக ரீதியாக சந்திச்ச ஒரு விஷயம் தான். ஜல்ஜீவன் திட்டம் தொடர்பாக சந்திச்சது. ஐ மீன் இப்போ வந்த நியூஸு அந்த ஃபோட்டோ அப்படிங்கிறது ஏற்கனவே அது சந்திச்சது அப்படின்றது.
துரைமுருகன் துரைமுருகன் செந்தில் பாலாஜி,
அவர் டெல்லி போன தகவல்கள்லாம் இருக்குது. ஆனால் இவர் போகலை, இன்னும் இவர் போகலை. வந்த தகவல்கள்ன்றது அது போலியான செய்தி அப்படின்னு சொல்லி.
இவர்கள் எல்லா நபரும் bjp யோடு இணக்கமாகத்தான் இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ANNAMALAI-ஐ மாற்றக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சதே வந்து திமுக தான். தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் இவர்கள் செய்யக்கூடிய அரசியலை மடைமாற்றுவதற்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறார்னா அது annamalai தான். ANNAMALAI-ஐ வைத்து இன்னொரு நாடகமும் இங்கே அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள் திமுக தலைமை குடும்பம்னு ஒரு செய்தி இருக்கிறது. dmk ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டுன்னு வெளியிட்டாரா? யாரையெல்லாம் டார்கெட் பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அத்தனை அமைச்சர் பெருமக்கள் மீது வந்து ஒரு டார்கெட் பண்ணி சில விஷயங்களை கொண்டு போய் இவர்களை கைது நடவடிக்கைக்காக கொண்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்பொழுது அதிலிருந்து பல பேரங்கள் பேசப்பட்டதாகவும் செய்திருக்கிறது. ஸோ இவர்களிடமிருந்து வசூல் பண்ண முடியாத பணத்தை எல்லாம் எப்படி வசூல் பண்ணலாம் என்று திமுக தலைமை வந்து annamalai வச்சு ஒரு கால்குலேட்டிவ் போட்டாங்க bjp யோட சேர்ந்து அப்படின்ற தகவலும் இருக்குது. அப்போது எந்த மாதிரியான விஷயத்திற்கெல்லாம் annamalai தேவைப்படுகிறார்? திமுக தலைமையும் ANNAMALAI-யும் bjp யும் கூட்டணி, bjp ANNAMALAI வைத்து திமுகவை இயக்குவதற்கு ஒரு பகடக்காயாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்னும் சொல்லப்போனால் பகடக்காயன்றதை விட இவங்க தான் உருட்டியே விடுறாங்க annamalai. அதுக்கு தகுந்த மாதிரி தான் annamalai உருண்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ரெண்டு பேரும் சமீப காலமாக முன்னுக்கும் பின்னுக்குமாக லண்டனுக்கு போனதாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் மாறி மாறி முதலீடை கொண்டு போய் அங்கே வந்து பதுக்கிறதுக்கான வேலை செஞ்சாங்கன்னு நம்ம ஊடகத்தில் வந்த செய்திகளை பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு annamalai எவ்வளவு மிக முக்கியமான நபராக திமுக பார்க்கப்படுகிறதுனா இவர்களுடைய ஒட்டுமொத்த அரசியலை தூக்கி நிற்பாட்டுவதற்கு annamalai தேவைப்படுகிறார். அதிமுகவிற்கு annamalai தேவையில்லை. இவர் வந்து தேவையில்லாத சர்ச்சையான பேச்சை தனிப்பட்ட முறையில் எடப்பாடியை பேசினால அவர் இருக்கக்கூடாது. அப்போ இவங்க ரெண்டு பேரையுமே காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கான ஒரு யுக்தி தான் bjp செஞ்சது. annamalai அங்கே தூக்கிட்டோம், அதிமுக அலையன்ஸுக்கு வா. annamalaiக்கு எப்படிப்பட்ட பொறுப்புகள் கொடுக்க போகிறாங்கன்னா, மாநில தலைவராக இங்கு யார் போட்டாலும் அவர்கள் வெறும் பொம்மைகள், பொம்மலாட்டியாக நின்று ஆட்டி வைக்கக்கூடிய மிக முக்கியமான கௌரவ பதவியை annamalaiக்கு கொடுக்க போகிறார்கள். annamalai சொல்வதைத்தான் தமிழ்நாடு bjp எந்த தலைவர் வந்தாலும் கேட்கணும். அதற்கு மாதிரியான பதவி கொடுக்குறாங்கன்னும் பொழுது அப்போ தேவைப்படும் பொழுது annamalai யூஸ் பண்ணிக்கலாம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சு ஒரு சூப்பர் பவர்னா சூப்பர் பாஸ்னா annamalai தான் இருப்பார். அப்போ
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் super power, superior power, super மேன்லாம் அவர் கிடையாது.
இல்லை, ஐ மீன் annamalai சொல்றது தான் இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்றதுனால நான் கேட்குறேன்.
annamalai சொல்ற annamalai சொல்றதெல்லாம் நடக்காது சார்.
பாஜகவை பொறுத்த வரைக்கும்
annamalai என்ன சொல்றது, ஒரு சைலண்ட் ஏஜென்ட்னு வாங்கல்ல, நீங்கள் அந்த படத்தில் வருவாங்கல்ல ஏஜென்ட், என்னது எம்ஐபிலாம் வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஏஜென்ட்டாகத்தான் bjp வைத்து கொண்டிருக்கிறது.
சீக்ரெட் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க.
நேரடியாக இங்கே பணப்பட்டுவாடா செய்வதற்கோ, பணத்தை வந்து மூத்த அமைச்சரிலிருந்து வாங்குவதற்கோ, அவர்களுக்கு நெருக்கடி ஏற்படுத்துவதற்கோ, திமுக தலைமை சொல்வதை கேட்பதற்கோ, உதயநிதிக்கு எதிராக செயல்படக்கூடிய எல்லா நபரையும் கபலீகரம் செய்வதற்கு annamalai திமுக பயன்படுத்திக் கொள்கிறது. தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியை பிரம்மாண்டமாக வளர்த்துக் கொள்வதற்கு annamalai இதை கரெக்டாக பயன்படுத்துகிறார். எந்த மாநில தலைவரும் சம்பாதிக்காத பணத்தை annamalai சம்பாதித்திருக்கிறான்றதை செய்தியாக நம்ம பார்க்கிறோம். இப்போ எப்படி இது சாத்தியப்பட்டது? எந்த மாநில தலைவருக்கும் இந்த அளவுக்கு வந்து ஆதிக்கமோ அதிகாரமோ கொடுக்கப்பட்டதே கிடையாது. எப்படி bjp இந்த அளவுக்கு கொடுத்தது?
இல்லை, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக எதுவும் நிரூபிக்கப்படலை, எல்லாம் குற்றச்சாட்டுகளாகவும் விமர்சனங்களாகவும் இருக்குதே ஒழிய.
ed raid வந்தாலும் அதிகாரப்பூர்வமாக இது வரைக்கும் ஏதாவது நிரூபிக்கப்பட்டிருக்கா சொல்லுங்க. இப்போ வந்து kn nehru வீட்டில் ரைடு நடந்துச்சு, என்ன நடந்துச்சு உங்களுக்கு? ஏதாவது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? பொன்முடி, கே கே எஸ் சார், யாருடைய ரைடும் எந்த ஒரு சிறிய பாதிப்பை கூட திமுக தலைமைக்கு ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு நெருக்கடியை இவர்களுக்கு ஏற்படுத்துவதற்காக இந்த முறை வந்து இந்த ரைடை பயன்படுத்துகிறார்கள் bjpன்றதான் நிதர்சனமான உண்மை.
குறிப்பிட்டு பார்க்கிறது அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் அந்த அமைச்சர்கள் அவர்களுக்கு தொடர்பான ஒன்று ரெண்டு நிறுவனங்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து ரைடு பண்ணியிருக்கிறத பார்த்துருக்கோம். இங்கே குடும்பத்தினர் ஒவ்வொருக்கும் ஒவ்வொருவரது வீடு ஒவ்வொருவருக்கும் சொந்தமான நிறுவனங்கள்னு குடும்பத்துக்கே வலை போடுற மாதிரி இருக்கு இல்லையா?
ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ஒருத்தர் எம்பியாக இருக்காரு, ஒருத்தர் எம்எல்ஏ அமைச்சராக இருக்காரு, கரெக்டுங்களா? எம்எல்ஏ அமைச்சராக இருக்கிறார். போது இந்த ரெண்டு குடும்பத்தையும் டார்கெட் செய்வது நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த நபர்களை எல்லாம் டார்கெட் செய்வது உதயநிதி டீம்.
உதயநிதி பொதுவாக அது இடி தன்னிச்சையான அமைப்புனாலும் இது பாஜகவினுடைய அழுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ், பாஜகவுக்கு தகவல் கொடுப்பது யார்? உதயநிதி டீம். யார் அந்த உதயநிதி டீம்? எதற்காக செய்கிறாங்க? இனி திருச்சியை பொறுத்த வரைக்கும் அன்பில் மகேஷ் தான் கோல் கோலுற்ற வேண்டும் என்பதுதான் வந்து உதயநிதியுடைய வேண்டுகோள். அன்பில் மகேஷும் அதான் விருப்பப்படுகிறார். இந்த மூ முன்னாடி இருந்த தலைவர்கள் எல்லாத்தையும் ஓரம் கட்டணும். பத்தாவதுக்கு அவருடைய மகனை வேறு எம்பி ஆக்கி விட்டீங்க, தேவையில்லாமல் எல்லாத்துக்குள்ளேயும் வந்து தலை நுழைப்பாங்க. இந்த எல்லா நபரையும் ஓரம் கட்டுவதற்கு உதயநிதி தலைமையில் இருக்கக்கூடிய டீமுக்கு இடைஞ்சல் வராமல் இருப்பதற்கும் உதயநிதிக்கு இடைஞ்சல் வராமல் இருப்பதற்கும் தகவலை எடுத்து அனுப்புகிறாங்க. இங்கே அடுத்தடுத்த நபர்களை கொண்டு வந்து ஒரு வலைத்தளம் கொண்டு வந்து அடைக்கிடுவாங்க.
இதை நீங்கள் ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்லிட முடியாதுல்ல, எந்த வகையில் எதன் அடிப்படையில் இதை சொல்றீங்கன்ற ஒரு கேள்வி வரும்ல.
bjp யோட மிக நெருக்கமான இணக்கமான ஒரு போக்கை வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றதுக்கு நிதர்சனமான உண்மை என்னன்னாக்கா ஒன்றுமே இல்லை. இந்த முறை ராமேஸ்வரம் வந்திருக்கிறாரா, வந்துட்டு போனாரா மோடி? எதற்காக காங்கிரஸ் நபர்களை வீட்டு சிறையில் வைத்தீர்கள்? நீ யாரோட கூட்டணி இருக்கிற? bjp யோடையா காங்கிரஸோடையா? நீ காங்கிரஸ் கூட இருக்கிற, bjp யை கடுமையாக எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடிய நீங்கள் காங்கிரஸ் நபர்கள் கோபேக் மோடி காட்டினா உனக்கு தானே பிரச்சனை இல்லை, நீ சந்தோஷப்பட்டு போகலாம்ல, ஏன் வந்து நீங்கள் வந்து வீட்டு சிறையில் வச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ தொடர்ச்சியாக உங்களுக்கு மோடியோடைய அனுதாபிய மோடிக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம், உங்களுக்கு தேவையான விஷயம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்ன்றதுக்காக இவங்க ஒரு பக்கம் செஞ்சது நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, மோகன் பகவத் பேசியிருக்கிறார் இப்போ. அப்போ எப்படி வந்து இந்த நாலு வருஷத்தில் வந்து பிரம்மாண்டமான வளர்ச்சி ஆர்எஸ்எஸ் இங்கே வளர்ந்துருக்க முடியும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திமுக ஆட்சி பகுத்தறிவு சொல்கிறாங்க, சித்தாந்தம் சொல்கிறாங்க, எப்படி இது வந்து சாத்தியப்படும்னாக்கா இவர்கள் bjp என்னெல்லாம் நினைக்கிறதோ செய்து கொடுப்பார்கள். நீங்கள் பரந்தூரில் ஆரம்பித்து பன்னிரெண்டு மணி நேர வேலையை அமல்படுத்துவதற்கு ஸ்டாலின் இதுக்கு முன்னாடி முயற்சி செஞ்சா தெரியுமா? எல்லாத்துலேயுமே வந்து bjp என்ன நினைக்கிறதோ அதான் செய்யுது. இன்றைக்கி ஒரு சிலிண்டர் விலையை ஏற்றிட்டாங்களாமா, கவனிச்சிங்களா? ஐம்பது ரூபா ஏற்றிட்டாங்களாம். அதற்கு ஸ்டாலின் சொன்ன கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் எரிய வேண்டியது அடுப்பா வயிறா கேட்டாரா? இது கேட்கும்போது உங்களுக்கு என்னன்னு தோணுது?
மக்களுக்காக குரல் கொடுக்குறாருன்னு தோணுது.
இந்த ஈர வெங்காயம் மாதிரி தான் தோணும் நமக்கு, அப்படி தானே தோணும் எல்லாத்துக்கும். யதார்த்தமான உண்மையை பாருங்கள் சார். ஐம்பது ரூபா கூட்டினது முக்கியமாக ஐயாயிரம் ரூபா கரண்ட் பில்லுக்கு நீ ஏற்றி வச்சிருக்கிற, சொத்து வரி ஏற்றிருக்கிற, பால் வெள்ளை ஏற்றிருக்க, மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்கிற, பத்திரப்பதிவை ஏற்றிருக்கிற, பேருந்து கட்டணத்தை ஏற்றிருக்கிற, இங்கே இருக்கக்கூடிய டேக்ஸு எல்லாத்துலையும் ஏற்றிருக்கிறீங்க. சரி, இந்த முறை இப்போ இந்த நூறுரூவா ஐம்பது ரூபா ஏற்றிட்டாங்கல்ல, ஸ்டாலின் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்களா நூறுரூபா குறைப்பன்ட்டு, இப்போ குறைச்சிருவீங்களா? மக்களுக்கு வயிறு எரியுதுன்றதுனால நான் சொன்ன எல்லாத்தோடைய வரி விகிதத்தை குறைச்சிருவீங்களா? மக்கள் மீது வரிச்சுவையை குறைச்சி குறைச்சிருவீங்களா? செய்வாரா ஸ்டாலின்? சார், நீங்கள் புதுசு புதுசாக உருட்டுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர்களுடைய அரசியலே எப்படின்னாக்கா, யதார்த்தமான ஒரு அரசியலை சொல்கிறேன்னா, உங்களுக்கு அறிவு பசி இருக்கவன் கல்வியை தேடுவான், அரசியல் பசி இருப்பவன் நல்ல தலைவனை தேடுவான், வயிற்று பசியோடு இருப்பவன் முதலில் எதை தேடுவான்? உணவை தான் தேடுவான். வறுமையை ஒழிக்காமல் வைத்திருக்கக்கூடிய அரசியல் உங்களுக்கு புரியுதா? அவன் எதை நோக்கி போகணுமோ அதை நோக்கி மட்டும்தான் அவனை கொண்டு போக வச்சிருக்கிறது. அதை தாண்டி அவன் வேற எதுக்கும் யோசிக்கவோ சிந்திக்கவோ அதற்குள்ளே வந்து அரசியலுக்குள்ளே தலையிடவோ எதையுமே செய்து விட முடியாமல் எழுபது ஆண்டு காலமாக மிக மிக நேர்த்தியாக பார்த்து கொண்டு போகக்கூடிய இந்த திமுக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி முறை செய்துன்றது நீங்கள் யதார்த்தமான உண்மையை புரிஞ்சுக்கணும்.
எழுபது ஆண்டுகள்ல திமுக மட்டும்தான் ஆட்சி பண்ணியிருக்கா என்ன? அப்படி பார்த்தா நீங்க சொல்ற இந்த நிலை தான் மக்களுக்கு இருக்கு அப்படின்னா ஆண்ட எல்லா கட்சிகளையும் தானே சொல்லணும், இன்க்ளூடிங் காங்கிரஸ்.
ஆண்ட காங்கிரஸ் ஒரு முறை தான் சார் ஆண்டுச்சு, அதோடு முடிச்சு விட்டாங்க திமுக தான். அது தெரியுமா உங்களுக்கு? நல்லா புரிஞ்சுக்க. நீங்கள் நீங்கள் காங்கிரஸை சொன்னதால சொல்கிறேன். சரி, காமராஜை போல் ஒரு தலைவன் சமீப காலத்தில் காட்டுங்கள் யாரையாவது ஒரு ஆளை. உங்களால் காட்ட முடியுமா? அப்துல் கலாம் அரசியல் இல்லாமல் அவர் பாட்டுக்கு ஒரு வாழ்ந்துட்டு போயிட்டார். அவர் ரெண்டே ட்ரெஸ்ஸை வச்சுட்டு வாழ்ந்துட்டு போயிட்டார்.
காங்கிரஸ்ல இருந்தே தானே ஸ்டாலினோட ஆட்சி வந்து காமராஜர் ஆட்சி போல இருக்குன்னுலாம் சொன்னாங்க சமீபத்துல.
அதனால தான் முப்பது மாவட்ட செயலாளர்கள் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்காங்க செல்வ பெருந்தகையை மாற்றுங்கன்ட்டு. புரியுதுங்களா உங்களுக்கு? இன்றைக்கி செல்வ பெருந்தகை தலைமையில் வந்து ஒரு விருந்து அரேஞ்ச் பண்ணப்பட்டுச்சு. ஒரு முக்கியமான நிர்வாகி டெல்லியிலேருந்து வந்த பொழுது ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணப்பட்ட பொழுது முப்பது மாவட்ட செயலாளர்கள் வரல, விருந்துக்கும் வரல, மீட் கூட மீட்டிங்க்கும் வரல. அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு ஆட்சி முறை செய்கிறான்றதை யதார்த்தமான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இவர்கள் நீங்கள் காமராஜரை போல வந்து இவர் ஆட்சி முறை செய்கிறாரா அப்படின்னெல்லாம் தாண்டிட்டு காமராஜரை போல ஒரு தலைவன் இன்னைக்கு இருக்கிறாரா?
அரசியலில் நீங்கள் எவ்வளோ முக்கியமான நேர்த்தியான வார்த்தையை பயன்படுத்தணும்னு ஒரு விஷயம் இருக்குது. எப்படி வந்து தேனீக்கள் வந்து மலர்லேருந்து தேனை வந்து அழகாக எடுக்குதோ அதுபோல் சொற்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது நீங்கள் ஒரு பத்திரிகையாளராகவோ அரசியல்வாதியாக இருக்கும் பொழுது அது வந்து கருத்தியல் ரீதியாக மக்கள் மனதில் போய் பதியணும். இதை கேட்கும் பொழுதே வந்து நமக்கு வந்து ஒரு புரட்சி உண்டாகணும், ஒரு கருத்தியல் சிந்தனை உண்டாகணும், ஒரு வந்து எழுச்சி உண்டாகணும், அந்த தலைவன் மீது ஒரு ஈர்ப்பு உண்டாகணும். ஆனால் இன்றைக்கி திமுக நபர்கள் பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் எந்த மாதிரி இருக்குது? கடந்த காலத்தில் நீங்கள் நம்மளுடைய மரபே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நேர்த்தியாக ஒரு விஷயத்தை கையாளுவாங்க. இப்போது இந்த பெண்களை வந்து சொல்லக்கூடிய வார்த்தை, இன்றைக்கி பெண்கள் மீது நடக்கக்கூடிய அந்த அத்துமீறல்கள்லாம் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. பாடல்களே இன்றைக்கி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னா, எவண்டி ஒன்று பெத்தான் கையில் கிடச்சா செத்தான்ற மாதிரி பாடல்கள் எழுதுறாங்கல்ல. ஆரம்ப கட்ட காலத்தில் பாடல்களே எவ்வளோ நுட்பமாக கண்ணியமாக இருந்ததுனாக்கா, அந்த காதலன் காதலி மீது இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து நம்ம காதல் சேராது, நம்ம வந்து பொருளாதார ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ நம்ம பிளவுபட்டு கிடக்கிறோம், நம்ம இது செட் ஆகாதுன்ற விஷயத்தையே அந்த ஆரம்ப கட்டத்தில் பாடலில் எப்படி சொன்னாங்க? நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை, மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. இது ஒரு பக்கம் சொன்னாங்களா? தலைவன் தலைவி மீது கோபம், காதலன் காதலி மீது கோபம், கணவன் மனைவி மீது கோபம். அந்த கோபத்தை எப்படி அழகான வார்த்தையை பயன்படுத்தினாங்கனாக்கா, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் நெருப்பாய் சுடுகிறது, மலருக்கு என்னடி என்மேல் கோபம் தீயாய் எரிகிறது. எவ்வளோ அழகாக நேர்த்தியாக ஒரு விஷயத்தை கையாண்டாங்க. ஆனால் இன்றைக்கி சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலேருந்து ஆர்எஸ் பாரதியிலேருந்து நீ உதயநிதி வரைக்கும் ஸ்டாலின் வந்து எல்லாமே ஒருமையில் பேசுகிறதும் அநாகரிகமாக பேசுகிறதும், குறிப்பாக நீங்கள் விஜயெல்லாம் அவங்க பேசக்கூடிய பேச்சு இருக்குல்ல, நீ எங்களை எதிர்த்தா உனக்கு சுடுகாட்டில் வந்து இடம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவங்க பேசின வார்த்தை. ஏன்டா அப்போ உங்கள் ஒப்பன் கலைஞர் செத்தார், கலைஞர் ஏன் செத்தார், முரசொலி மாறன் ஏன் செத்தார், அன்பழகன் ஏன் செத்தார், திமுக எதிர்த்தா செத்தாங்க. இங்கே பிறப்பு இறப்பு என்பதற்கான வித்தியாசம் தெரியல. நாங்கள் தான் நிரந்தரம் சொல்லிட்டு பேசியிருக்காங்கல்ல, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லைன்ற யதார்த்த உண்மையை அவளுக்கு புரியல. இவர்கள் பகுத்தறிவாளர்கள்னு சொல்கிறாங்க. குழந்தை பருவம் நிரந்தரமானதா? கவலை இல்லாத குழந்தை பருவம், வாலிப பருவம், உயிர் என்பது எதுவுமே நிரந்தரம் இல்லாத பொழுது இவர்கள் முட்டாள்தனமாக பேசக்கூடிய இந்த அரசியலை நம்புவதற்காக மறுபடியும் இன்றைக்கி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அனைத்து கட்சி கூட்டம் நாளைக்கு நடக்க போகுது. எதுக்கா சார்?
இப்போது நீட்டை இங்கேருந்து அனுப்பின மசோதா இப்போ அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல குடியரசுத் தலைவர்.
சரி,
ஸோ அது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறது தொடர்பாக சட்டமன்றத்தில் இருக்கிற கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஆலோசனை பண்ண போகிறாங்க.
என்ன பண்ணுவாங்க அடுத்த கட்டமா
மொத்தத்தில் நீட் விலக்கு அப்படிங்கிறது தான் நோக்கம், அதை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
என்னன்னு சொல்லி நீ அனைத்து கட்சி ஏற்கனவே கையெழுத்து வாங்கினேன், என்ன பிரயோஜனப்பட்டுச்சு? உதயநிதி தலைமையில் வா காவாலிடா காவாலிடான்னு மாநாடுக்கு ஒரு பாட்டை போட்டு கொண்டு போய் எல்லாத்தையும் குப்பையில் போட்டிங்களா அரசியல் தலைவர்களை? நான் என்ன கேட்குறேன்னாக்கா, நீ காட்டுற குரலி வித்தையில் நாளைக்கு அதிமுக வந்து பங்கு இருக்குமா? பங்கேற்காது. சீமானோ விஜய் கட்சி சார்ந்த நபர்களோ அறிவு சார்ந்த அறம் சார்ந்து சிந்திக்கிற எவனுமே பங்கு பெற மாட்டான். யதார்த்தமான உண்மையை தான். ராசா பேசியிருக்காப்புல தெரியுமா? ஆ ராசா நீட்டை குறித்து ஒரு வார்த்தை பேசியிருக்காரு தெரியுமா? இது சாத்தியமே கிடையாது, எவன்டா முட்டாத்தனமாக அதை செய்கிறது, இது எப்படா சாத்தியம்னு பேசியிருக்காரு. அந்த காணொலியை கொண்டு போய் நாளைக்கு போட்டு காமிச்சு துணை முதலமைச்சர் முதலமைச்சர் என்ன சார் உங்கள் அமைச்சர் இப்படி பேசியிருக்காரு தானே யதார்த்தமான உண்மைன்னு சொல்லுங்கள். இல்லை அனைத்து கட்சி கூட்டம் நான் போட போகிறேன்றதுக்கு முன்னாடி வெளிப்படையாக ஸ்டாலின் இப்போ என்ன விஷயம் தெரியுமா சொல்லணும்? அனைத்து கட்சி கூட்டம் போடுறேன், எல்லா தலைவரும் வாங்க, தமிழ்நாட்டில் இனிமேல் நீட்டுக்கு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சரே கிடையாதுன்னு அனௌன்ஸ் பண்ண போகிறேன். ப்ரைவேட் செக்டர்ஸ் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு வரும், அதை வச்சு என்ஜிஓ மூலமாக நீங்கள் வந்து மாணவ பிள்ளைகளுக்கு இலவசமாக கர கல்வியை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போகிறேன் வாங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களை வரவேற்பேன். எல்லா கட்சியும் அதில் வந்து பங்கு பெறணும்னு சொல்லுவேன். மறுபடியும் நீ உருட்டுவ, நீ நாடக கம்பெனி நடத்துவ, உங்ககிட்ட நடிக்கிறதுக்கு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி ஆள் எடுக்கிற மாதிரி எடுப்ப, எல்லாரும் வந்து உட்காந்துருப்பாங்க. நாளைக்கு எங்கள் அப்பன் தான் பெரிய ஆள், தமிழ்நாட்டை காப்பாற்றுறாரு, இந்தியாவை காப்பாற்ற போகிறான்னு ஒரு ஓட்டு ஓட்டுவீங்க. இதுக்கு தான் நாளைக்கு ஒரு கூட்டம். யதார்த்தமான உண்மை புரிஞ்சுங்க. இவர்கள் போடக்கூடிய கூட்டத்தினால ஏதாவது இது வந்து சாத்தியமா சொல்லுங்கள்? இவர்கள் போட்டு ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு வச்சாலும் இது சாத்தியமா? மத்தியில் ஆட்சி மாற்றம் நடக்காத வரை இது சாத்தியமே கிடையாது.
இப்போ இந்த போயிட்டுருக்கிற இந்த ரைடு தொடர்பாக அதில் சொல்லப்பட்ட காரணம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து சொல்லப்பட்டது இந்த வருமான வரித்துறை தரப்புலேருந்து கொடுக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அப்படின்னு திமுக தரப்புலேருந்தே கூட பேசியிருக்கிறாங்க. என்ஆர் இளங்கோ சொல்லியிருக்கிறாரு, டிவி முன்னதாக, அதாவது நாலுலேருந்து அஞ்சு வருஷம் கழிச்சு சிபிஐ ஒரு பதிவு பண்ண ஒரு குற்றப்பத்திரிகை பேசிஸில் வந்திருக்கிறாங்க. பட் அது நடந்து டுவெல் இயர்ஸ் பேக்கில் குற்றம் சாட்டப்பட்டது ஒரு பேங்க்லேருந்து வாங்கின கடன் தொடர்பா, மற்றபடி இதில் ஊழல்லாம் எதுவும் கிடையாது, அந்த கோணத்தில் இந்த ரைடை பார்க்கக்கூடாது அப்படின்னு என்ஆர் இளங்கோ சொல்லியிருக்கிறாரு. இடி வந்து அவங்க அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் விட்டு அது தெரிஞ்சிடும். பட் அதற்கு முன்னாடி இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வைக்கப்படுதில்லை. ஊழல் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஊழல் கிடையாது, இது ஒரு பேங்க்ல வாங்கின லோன் சம்மந்தப்பட்டது, சிபிஐ சொன்ன குற்றப்பத்திரிகை அடிப்படையில் அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த என்ஆர் இளங்கோ அவர்கள் சொன்னதை?
டாஸ்மார்க் ஊழலை பற்றி என்ன சொன்னாங்க திமுக? ஏதாவது பேசியிருக்காங்களா? இவ்வளோ வேக்கியானம் பேசுகிறாலும் அதை ஏன் பேசலை?
இல்லை, அது தொடர்பான விஷயம் நடக்குதுன்னா தொடர்பான விளக்கத்தை கொடுப்பாங்க.
நடந்துருச்சுல.
இப்போ ரைடு சம்மந்தமாக போகிறதுனால
இல்லை இல்லை சார், அது நடந்துருச்சுல. அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இடி ஆயிரம் கோடி ஊழல் இருக்குன்னு சொல்லிடுச்சு. அது சம்மந்தமாக திமுக என்ன சொன்னீங்க, என்ன பேசுனீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ஏன் நீங்கள் பேச மறுக்கிறீங்க? இன்றைக்கி நீங்கள் இதை சொல்கிறீங்க, இது என்னமோ வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி எதுக்கோ நடந்துச்சு. தொடர்ச்சியாக திமுக அமைச்சர்கள் மீது போடப்பட்ட எல்லா வழக்குகளிலும் இருந்தும் நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள், மாறி இருக்கிறார்கள். எப்படி சார்? பொன்முடி வழக்கு, துரைமுருகன் வழக்கு, டூ ஜியில் இருக்கக்கூடிய வழக்குல இருந்து நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செந்தில் பாலாஜி வழக்கு வரைக்கும் எல்லாத்துலேயும் நீதிபதிகள் மாற்றம் எப்படி சாத்தியம்? மத்திய அரசோடு bjp யோடு இவர்கள் இணக்கமாக இல்லாமல் இது எப்படி சாத்தியம்? இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு, அந்த மாதிரி நடந்துருச்சு, அரெஸ்ட் ஆகிருப்பாங்க, இது செஞ்சிருவாங்க, அது செஞ்சிருவாங்க, நம்ம வேணால் பேசலாம், மக்கள் வேணால் ஒரு கியூரியாசிட்டியில் எதிர்பார்க்கலாம், நம்ம வந்து ஒரு டிஆர்பிக்காக பேசிடலாம். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், திமுக நபர்கள் ஒருபோதும் ஒரு நபர் கூட சிறைக்கு போவதற்கான வாய்ப்பு இல்லை. இவர்கள் தார்மீகமாக bjp என்றைக்கு எதிர்க்கிறார்களோ அன்றைக்கு தான் சிறை செல்வார்கள். இவர்கள் எல்லோரும் bjp யிடம் மண்டிட்டு கிடப்பதால் வந்து இது வந்து சாத்தியம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் திமுகவும் bjp யும் அதிமுகவும் கைகோர்த்து ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இவர்கள் கபட நாடகம் ஆடிக்கிட்டு ஒன்று நீ வா இல்லை நான் வரேன், புதுசாக எவனுமே உள்ளே வந்துடக்கூடாது, காலங்காலமாக நாங்கள் எப்படி கொண்டு போகிறோமோ அந்த மாதிரி தான் கொண்டு போயிடணும். துணை கட்சிகள் கண்டிப்பாக யாருமே வளர்ந்து விடக்கூடாது. அதற்கேற்ற போல தான் ஒவ்வொரு கட்சி தலைவரையும் நம்ம வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் பாருங்கள், காலையில் நான் திமுக கூட இருக்கேன்றார் திருமா, சாயங்காலம் கொடியேற்றமில்லன்னு அழுகிறாரு. தினமும் நான் பெரிய மன உளைச்சலில் தான் தூங்க போகிறேன்றாரு. ஒரு தலைவன் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாமா? யாரும் யூடியூப்பில் போய் பேசாதீங்கன்னு. எவ்வளோ பெரிய நெருக்கடி அவருக்கு. ஏன்னா அந்த கட்சி சார்பாக பேசக்கூடிய நபர்கள் ஆமாம் திமுக அந்த மாதிரி செய்யுதுன்னு ஓப்பனாக பேசுகிறாங்க. வேறு எந்த கட்சியிலும் இப்படி பேசலை, எல்லாருமே முட்டு கொடுக்குறாங்க. காங்கிரஸ்லேருந்து இந்த மாதிரி யாராவது பேசி கேட்டிருக்கீங்களா? ப சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரத்தை தவிர்த்து எல்லாருமே காங்கிரஸ், அதாவது காமராஜர் கூட இப்படி ஒரு நல்லாட்சியை கொடுத்துருக்க முடியாதுன்னு பேசுகிறாங்க. அப்போது எப்படி திமுக அதிகார மையத்தை கையில் வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் அடக்குமுறை செய்யுதுன்ட்டு நீங்கள் இன்னொரு உதாரணம், முருங்கா வச்சு புரட்சி செஞ்சார்ல ஒருத்தர் பாக்கியராஜ், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர்னு உங்களுக்கு தெரியும். காலங்காலமாக எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்து கொண்டிருந்த நபர் இன்னைக்கு திமுக மேடையில் ஏறி நீ வந்து ஸ்டாலினை புகழ்றேன்னா எவ்வளவு ஒரு மலிவான அரசியல் இது. ஏன்டா எம்ஜிஆர் செத்து போயிட்டாருன்னா சித்தாந்தம் செத்து போயிடுச்சா? நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் புறம் தள்ளிட்டு இந்த பக்கம் வந்து பேசுறீங்க. போஸ் வெங்கட் அவர் வந்து விஜய் மீது பேசக்கூடிய அவதூறுகள்லாம் தொடர்ச்சியாக திமுக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு சாதியை மையப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு உங்களுக்கு?
மதத்தை பேஸ் பண்ணுறாங்க.
நீங்கள் பகுத்தறிவு பேசுறீங்க, பெரியார் சித்தாந்தம் பேசுறீங்க, நீங்கள் எல்லோருமே சாதியை வச்சு தான் பிளவாடக்கூடிய அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கனாக்கா, ஆமாம் ஜோசப் விஜய் தாண்டா இப்போ என்னடா உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்குறாங்க. சரி, நீ யார் முதல்ல? போஸ் தெலுங்கு தானே, நீங்கள் போஸ்ட்டை போயிட்டு பேசுங்க, தெலுங்கு புரியும்.
இல்லை, ஆனால் அந்த லெட்டர் பேட்லலாம் ஸ்டார்டிங்கில் ஜோசப் விஜய்னு போட்ட விஜய் ஏன் இப்போ விஜய்னு மட்டும் போட்டுக்கிறாருன்னு கேட்குறாங்கல்ல.
தெலுங்கு இல்லை நான் சொல்லிடுறேன்.
ஏன் இப்போ இப்போ விஜய் அவர்களுக்கு அதில் எந்த ஒரு விஷயமும் இல்லை, அரசியலுக்குள்ளே வந்தவர் அரசியல் ரீதியாக தன்னோட பேரை பார்க்கல அப்படின்னா அவர் ஜோசப் விஜய்னே கண்டினியூ பண்ணியிருக்கலாம்.